குற்றம் நடந்தது என்ன?
இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் சிலர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று பரசான்வெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பைரிக்குளம் பகுதியில் பதிவாகியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
அனுராதபுரம் தன்னாயன்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மிகுந்து மாவட்ட பரசான்வெவ பகுதியில் உள்ள தனது நண்பரின் வீட்டில் தங்கியிருந்த போது நண்பருடன் கருத்து வேறுபாட்டில் இருந்த சிலர் அவரது வீட்டிற்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் போது இரு குழுக்களும் கூரிய ஆயுதங்களால் தாக்கிக் கொண்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மோதலில் காயமடைந்த இரு தரப்பையும் சேர்ந்த நான்கு பேர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த இருவரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் அவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பரசன்வெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை ரத்கம சிறிகந்துருவாத்த பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் காயமடைந்த நபர் ஆராய்ச்சிக்கந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ரலஜயபுர சிறிகந்துருவத்த பிரதேசத்தில் வசித்து வந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கணவன் தனது மனைவியை கோடரியால் தாக்கி கொலை செய்துள்ள சம்பவம் ஒன்று அவிசாவலை கெட்டஹத்த பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. இக்கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். திவுரும்பிட்டிய கெட்டஹத்த பிரதேசத்தில் வசித்து வந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளமை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரான கணவரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் அவிசாவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கைக்கு படகு மூலம் கடத்தப்படவிருந்த ஐம்பத்தெட்டு கிலோ சாரஸ் என்ற அதிபோதை பொருளை கியூ பிரிவு போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இதன் சர்வதேச மதிப்பு இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. தூத்துக்குடி கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கைக்கு தொடர்ச்சியாக கஞ்சா, பீடி இலைகள், களைக்கொல்லி மருந்து, வலி நிவாரணி மாத்திரைகள் போன்றன கடத்தப்பட்டு வருகின்றன. கடத்தலை கட்டுப்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் கியூ பிரிவு போலீசார் மற்றும் கடலோர பாதுகாப்பு படையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்றைய தினம் தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கைக்கு படகு மூலம் சாரஸ் என்ற அதிநவீன போதைப் பொருள் கடத்தப்படுவதாக கியூ பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதைத் தொடர்ந்து கியூ பிரிவு போலீசார் அங்கு தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கிருந்து படகில் இலங்கைக்கு கடத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட ஐம்பத்தெட்டு கிலோ சாரஸ் என்ற அதிபோதைப் பொருளை பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக தூத்துக்குடி சவோரியர்புரம் பகுதியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் உட்பட மூன்று பேரை கியூ பிரிவு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.